ஈரான் தலைமை தளபதி கொல்லப்பட்டதை தொடர்ந்து புதிய தலைமை தளபதியாக ஹபிபுல்லா சயாரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படிங்கிற பேர்ல ஈரான் மேல இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. ஏராளமான ட்ரோன்களை பயன்படுத்தி ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்களை தாக்குறாங்க. குறிப்பாக அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய இடங்கள், அணு ஆயுத தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், இதுதான் அவங்களுடைய முக்கியமான டார்கெட்டு. அதை வச்சு அவங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல ஏற்கனவே வந்து ஈரானிய புரட்சிகர காவல்படை அதோட தலைவர் hossein salami கொல்லப்பட்டதாக செய்தி வெளியானது. அதனைத் தொடர்ந்து அந்த நாட்டினுடைய ராணுவ தலைமை தளபதி பகேரி அவரும் கொல்லப்பட்டதாக ஈரான் ஊடகங்கள் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில ஈரானுக்கு புதிய தலைமை தளபதியை நியமிச்சிருக்கிறாங்க. அவருடைய பெயர் வந்து ஹபிபுல்லா சயாரி. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நியமனத்துக்கு பிறகு நிச்சயமாக இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடியை நாங்க கொடுப்போம், பிளட் ஃபார் பிளட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிச்சயமாக எங்களுடைய ரத்தம் சிந்தியதற்கு நாங்கள் பழிவாங்காமல் விடமாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது இரு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ரீஜன்ல வந்து ஒரு பெரிய பரபரப்பையும் ஒரு பதற்றமான சூழலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஈரானை விட சிறிய நாடாக இருந்தாலும் டெக்னிக்கல் லெவல்ல பெரிய நாடாக இருக்கிறாங்க. தாக்குதல் நடத்தக்கூடிய முறைகள்ல நவீனத்துவத்தை வந்து கையாளுறாங்க. ஆனா ஈரான் வந்து இதுக்கு எப்படி பதிலடி கொடுக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏற்கனவே அணு ஆயுத தளங்களை குறி வச்சுதான் தாக்குதல் நடத்திருக்கிறதுனால இப்ப அவங்களுடைய அணு ஆயுதங்கள் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி அவங்க அதை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவார்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஒருவேளை அதை நோக்கி இந்த போர் போச்சு அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படக்கூடும். ஆனா அப்படி நடக்குமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியா உட்பட சில நாடுகள், அமெரிக்கா கூட நீங்க இந்த பிரச்சனையை பேசிக்கலாம், வார நிறுத்துங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த தாக்குதல் நடைபெற போவதாக அமெரிக்காவின் பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் வந்து செய்தி வெளியிட்டிருந்தது. அதே போல அந்த நாட்டு உளவுத்துறையும் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தக்கூடும் ஈரான் மேல அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட தகவல் வெளியான நிலையில ஈரான் எந்த அளவு முன் தயாரிப்போடு இருந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்போதைக்கு பார்க்கும்போது இஸ்ரேலோட கைதான் இந்த தாக்குதல்ல ஓங்கி இருப்பது போல் தெரிகிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
ஈரானில் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதில் ராணுவ தலைமை தளபதி கொல்லப்பட்டதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறித்த விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. மத்திய கிழக்கில் கடந்த சில ஆண்டுகளாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹமாஸினுடைய முக்கிய தளபதிகள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த மோதல் போக்கு தற்போது முடிவுக்கு வரக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. இதற்கிடையே மத்திய கிழக்கில் மற்றும் மேலும் அழிவுகரமான இராணுவ மோதல் ஏற்படுவதை தடுக்கக்கூடிய நோக்கில் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை என்றால் அமெரிக்காவினுடைய ஒப்புதல் இல்லாமலேயே ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என வாஷிங்டன் போஸ்ட் நிறுவனம் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில் தற்போது ஈரானினுடைய இதயமாக கருதப்படக்கூடிய அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரானினுடைய தெஹ்ரானில் இருக்கக்கூடிய மக்கள் குண்டுவெடிப்பு சத்தத்தை கேட்டு அதிர்ச்சியில் மூழ்கி இருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்நாட்டு அரசு தொலைக்காட்சியிலும் குண்டுவெடிப்பை உறுதி செய்திருக்கின்றன. என்ன நடந்தது என்பது குறித்து உறுதியான தகவல் எதுவும் வெளியாகாத நிலையில் இந்த சூழலில் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனமும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கிடையில் இந்த தாக்குதலில் ஈரானில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் ராணுவ தலைமை தளபதி கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தலைமை அணுசக்தி விஞ்ஞானி ஒருவரும் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரானில் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அவர்கள் இருவரும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதை அந்த நாட்டை சேர்ந்த ஊடக நிறுவனங்கள் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதனிடையேதான் ஈரானினுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உற்பத்தி செய்யக்கூடிய நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஈரான் மீதான தாக்குதல் தொடரும் எனவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவில் இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற ராணுவ நடவடிக்கையை தொடங்கியிருப்பதாகவும் இது இஸ்ரேலினுடைய உயிர் வாழ்விற்கான ஈரானிய அச்சுறுத்தலை முடியிருக்க இலக்கு வைக்கப்பட்ட ராணுவ நடவடிக்கையாகும் என்ற ஒரு விளக்கத்தையும் அளித்திருக்கிறார். இந்த அச்சுறுத்தலை நீக்க இந்த நடவடிக்கை எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் தொடரும் என்ற ஒரு எச்சரிக்கையும் அந்த நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறார். ஈரான் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தால் மத்திய கிழக்கு நாடுகளில் மீண்டும் பதற்றமான சூழல் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் காரணமில்லை எனவும் அமெரிக்காவை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடாது எனவும் அமெரிக்கா சார்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் இஸ்ரேலில் தற்போதைய சூழலில் அவசர நிலை பிரகடனமும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து ஈரான் பதில் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து ஈரான் பதில் தாக்குதலை தற்போது தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இஸ்ரேல் மீது நூறு ட்ரோன்களை ஏவி ஈரான் தாக்குதல் நடத்தி வருவதாக தற்போது தகவல்கள் கிடைத்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. புதிய ராணுவ தளபதி ஹபிபுல்லா சயாரி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என தெரிவித்த நிலையில் தற்போது தாக்குதல் தொடங்கியுள்ளது. இரு நாடுகளும் தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் போர் மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இரு நாடுகளும் அமைதி காக்க இந்தியா, பிரிட்டன், சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து ஈரான் பதில் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இதனால் போர் மூளும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது நூறு ட்ரோன்களை ஏவி ஈரான் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. புதிய ராணுவ தளபதி ஹபிபுல்லா சயாரி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் தற்போது தாக்குதல் தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு நாடுகளும் தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் போர் மூளும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.